பொருட்பால் அதிகாரம் 104. உழவு.
பொருட்பால் அதிகாரம் 104. உழவு.
சுழன்றும் ஏர்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.
சுழன்றும் ஏர்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.
உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து.
உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்.
பலகுடை நீழலும் தங்குடைக்கீழ்க் காண்பர் அலகுடை நீழலவர்.
பலகுடை நீழலும் தங்குடைக்கீழ்க் காண்பர் அலகுடை நீழலவர்.
இரவார் இரப்பார்க் கொன்று ஈவர் கரவாது கை செய்தோன் மாலையவர்.
இரவார் இரப்பார்க் கொன்று ஈவர் கரவாது கை செய்தோன் மாலையவர்.
உழவினார் கைம்மடங்கின் இல்லை விழைவதூம் விட்டேம் என்பார்க்கும் நிலை.
உழவினார் கைம்மடங்கின் இல்லை விழைவதூம் விட்டேம் என்பார்க்கும் நிலை.
தொடிப் புழுதி கஸ்ஸா உணக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும்.
தொடிப் புழுதி கஸ்ஸா உணக்கின் பிடித்தெருவும் வேண்டாது சாலப்படும்.
ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு.
ஏரினும் நன்றால் எருவிடுதல் கட்டபின் நீரினும் நன்றதன் காப்பு.
செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடிவிடும்.
செல்லான் கிழவன் இருப்பின் நிலம் புலந்து இல்லாளின் ஊடிவிடும்.
இலமென்று அசை யிருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லாள் நகும்.
இலமென்று அசை யிருப்பாரைக் காணின் நிலமென்னும் நல்லாள் நகும்.